அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது யார் ஒருவர் பெரிய பணக்காரர் என்று பார்ப்போம். மல்டி மில்லியனர் என சொல்லப்படும் பெரிய பணக்காரர் யார் ஒரு ஜாதக அமைப்பில் இருக்கிற யார் ஒருவர் ஒரு பெரிய பணக்காரர் வருவார் என்று பார்ப்போம். குறிப்பாக இந்த பண வரவுக்கு முக்கியத்துவமான கிரகம் இரண்டு கிரகம் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் புழக்கத்திற்கான ஒரு இரண்டு கிரகம் என்னவென்றால், ஒன்று குரு, தனக்காரகன் குரு, மற்றொன்று சுக்கிரன். இந்த இரண்டுமே நல்லா வலுவாக இருந்தால்தான் ஒருத்தர் எப்பொழுதும் பணம் வந்திருக்கும், பெரிய ஹை லெவலில் பெரிய பணக்காரர், மிகப்பெரிய கோடீஸ்வரர், மல்டி மில்லியனர் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரு பெரிய பணக்காரராக இவர் வலம் வருவார். ஆகவே குரு என்ன சொல்லும் தனக்காரகன் நன்கு அமைந்து, அதே போல் சுக்கிரனும் ஒருவருக்கு நன்கு அமைந்தால்தான் இவர்கள் பெரிய பணக்காரராக வலம் வருவார்கள். குரு மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் குரு சுக்கிரன் கேந்திர திரிகோணத்தில் அமைந்து ஆட்சி உச்சம் பெற்று ஒரு நிலையான ஒரு வலுவான ஒரு இடத்தில் அமைந்து மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் வலுவாக இருந்தால்தான் இவர்களுக்கு ஒரு பெரிய பணக்காரராக வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக குரு சுக்கிரன் நன்கு அமைய வேண்டும். அதே போல் இவர்களுக்கு தசாபுத்தி வரும்போது முக்கியமாக பெரிய பணக்காரர் ஒரு ஹை லெவலில் வருவார்கள். ஏனென்றால் தசாபுத்தி முக்கியமானது. குரு சுக்கிரன் நன்கு அமைய வேண்டும், ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். குரு பகவான் எதுக்கென்றால் அவர் ஒரு பெரிய பல்கான ஒரு பணம், அதாவது மொத்தமாக ஒரு பணம் வருது என்றால் குரு பகவான் நன்கு அமைய வேண்டும். சுக்கிரன் ரொட்டேஷன் உள்ள ஒரு கிரகம், ஒரு தனம் ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு அதுக்கு சுக்கிரன் மிக முக்கியமானவர். ஆகவே குரு சுக்கிரன் நன்கு அமைய வேண்டும், இதுதான் பொதுவான ஒரு விதி. அதேபோல் இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடிய வரவு இரண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானம். ஏனென்றால் எல்லாம் இருந்து பாக்கியஸ்தானம் அதிபதி நன்கு அமைந்தால்தான் ஒருத்தருக்கு நன்கு பண வரவு இருக்கும். மற்றும் லாபஸ்தானத்து அதிபதி 11ஆம் அதிபதி.
ஆகவே 2, 9, 11க்கு அதிபதி நன்கு இருந்து கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்சம் பெற்று பலம் பெற்று இருந்து இவ்வளவு திசாபுத்தியும் தொடர்பு உள்ள குரு சுக்கிரன் இவங்களுக்கு தொடர்பு இருந்து அதில் குரு பார்வை இருந்து அமைந்தால்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மல்டி மில்லியனராக வருவார்கள். இது கூட லக்னாதிபதி தொடர்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் லக்னாதிபதி தொடர்பு இருந்தால் தான் இவர்களுக்கு நல்ல ஒரு அந்த நபருக்கு பண வரவு இருக்கும். நன்றி, வணக்கம்.